சூலூர் சட்டமன்ற தொகுதியில மைய பகுதியில அதிகமா விளைச்சல் ஆகக்கூடிய மைய பகுதி அது சுல்தான்பேட்டை சுல்தான்பேட்டை அங்க ஒரு குளிர்பான கிடைக்க வச்சா அங்க இருக்கிற விவசாயிகள் இந்த தக்காளி சாகுபடி செய்ய விவசாயிகள் விலை வீட்டில் வந்து பாதுகாக்கலாம் அங்க கூட குளிர்பான கிடைக்க வச்சா இன்னொரு வாரத்துக்கு இந்த தக்காளி அழுகாம இருக்கும் அப்போ வந்து விலை கொஞ்சம் விலை ஏறும் போது இப்ப நான் செய்யணும் மற்ற பயிர்களை காப்பீடு இருக்கு தக்காளி காப்பீடு காப்பீடு மழை பெய்யா தக்காளி அப்படியே உழவு வேற வழி கொடுக்கணும் மனு வழி

yeah